பாருங்களேங்க, நான் இன்றைக்கி பைபிள் படிச்சிட்டு இருந்தேனா, என்ன புக்குன்னு தெரியுமா? சாமுவேல் புக்கு படிச்சிட்டு இருந்தேங்க. அப்போ எனக்கு ஒன்று தோணுச்சு, நான் சொல்கிறேன் கேளுங்க. அதில் ஒரு கதை வருது, அந்த கதையை கேளுங்க, உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு ஊரில் ஒரு எலக்னான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. உடனேவும் அவங்களுக்கு அன்னாள் பின்னாள்ன்று 2 ஒய்ஃப் இருக்காங்கங்க. அவருக்கு 2 மனைவிகள் இருக்காங்க. அதில் ஒரு மனைவிக்கு பிள்ளை இருக்குது, இன்னொரு மனைவிக்கு குழந்த இல்லை. அவங்க வந்து கடவுள் கற்பத்தை அடைச்சி வச்சிருக்கிறாரு, குழந்த இல்லாமல் இருக்கிறாங்க. உடனே அந்த ஆள் என்ன பண்ணுவார், அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, போய் அவங்க தேவனுக்கு வருஷம் வருஷம் போய் பலியிட்டுட்டு வருவார், சாமி கும்பிட்டுட்டு வருவாருன்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு பலியெல்லாம் இட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவார், வருஷந்தோறும் போயிட்டு போயிட்டு வருவார். அப்படி இருக்கும்போது ஒரு தடவை அவங்க எல்லாரும் ஃபேமிலியாக போயிட்டுருக்கும்போது அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஒருத்தருக்கு பிள்ளை இருக்குது, ஒருத்தருக்கு இல்லைல்ல. அண்ணால பார்த்து அந்த பிள்ளை இருக்கிறவங்க அம்மா பெண்ணால் சொல்கிறாங்கல்ல, அவங்க உடனேவும் அவங்கள கடும் சொல்லால் சொல்லி திட்டுறாங்க. திட்டினோடனே அவங்களுக்கு கஷ்டமாயிடுது. கஷ்டமானோடனே சரி ஏதாவது சொல்லியிருப்பாங்க, இப்போ பாருங்களேன் குழந்த இல்லைன்னா ஏதாவது சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க அவங்களுக்கு. உடனே அவங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கு. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, போய் கடவுள்கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க. எப்படி அழுதுருக்காங்க, மனசுக்குள்ளேயும், வெளியில் சத்தம் போட்டு அழுதா கூட யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே எப்படி கேட்டிருக்காங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தீரானால் நான் உமக்காக பணிவிட செய்கிறதுக்கு உம் சன்னதியிலேயே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. அழுகவும் அங்கே ஏலின்னு ஒருத்தர் இருந்திருக்கிறாருங்க. அவர் போதகர். இவங்க பலியிட போயிருக்காங்கல்ல, அந்த ஆலயத்தோட போதகர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே சேர் போட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இவங்க ரொம்ப நேரம் அவங்க அழுதுருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருந்திருக்கும்ல. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, ஏலி வந்து சொல்லியிருக்கிறாரு, நீ எதுக்கு இப்போ நீ உட்காந்து குடிச்சு வெறிச்சது போதும், நீ எந்திரிச்சு போ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கிண்டல் பண்ணுறாரு அவரை பார்த்து, ஏன்னா இது குடிச்சிட்டு வந்து புலம்பிக்கிட்டு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இதோட வேதனை அவருக்கு தெரியல, அதனால் அவர் அப்படி சொல்லவும் உடனே அந்த அம்மா போய் சொல்கிறாங்க, ஆண்டவரே நீங்கள் என்னை பார்த்து குடிகாரனா, அதான் நான் திராட்சை ரசமோ மதுபானமோ எதுவும் குடிக்கலை, என்னோடய வேதனையை நான் சொல்லி கடவுள்கிட்ட சொல்லி அழுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, சரி போ, கடவுள் உன் ஜெபத்தை கேட்டிருப்பாரு, உனக்கு நல்லதே நடக்கும், நீ தைரியமாக போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டாரு. உடனே அந்த அம்மா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க மாசமாக இருக்காங்க, குழந்த பையன் பிறக்குது. அதே மாதிரி உடனே அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, சாமுவேல்னு பேர் வச்சுருக்குறாங்கங்க. பேர் வச்சுட்டு இருந்திருக்காங்க. இவர் மறுபடியும் மறு வருஷம் போவாங்க இல்லையா, போகும்போது அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நான் வரலை இந்த தடவை, என் குழந்த வந்து பால் குடி மறக்கிற வரைக்கும் நான் வச்சுருந்துட்டு திருப்பி கொண்டு போய் நான் மொத மொத அவங்க சன்னதிக்கு போகும்போது, ஆலயத்துக்கு போகும்போது என் குழந்தைய நான் அங்கேயே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க கணவர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, சரி உன் இஷ்டப்படியே செய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் போய் பலியிட்டுட்டு வந்துடுறாரா. அப்படியே போகுது காலம். கொஞ்ச நாள் போன உடனே அந்த பையன் கொஞ்சம் பெருசாகிடுறாரு. ஆன உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அவரை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போன உடனே அவங்க இப்போ பிரார்த்தனை பண்ணுவாங்க இல்லையா, நான் அது பலி விடுறேன், இது பலி விடுறேன், ஆடு மாடுலாம் பலி விடுறேன். அவங்க பாருங்க தான் பிள்ளையவே தூக்கி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா எனக்கு ஒரு பிள்ளை கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு திரும்பி தருவேனோடனே அவங்க வாக்கு மாறவே இல்லை பாருங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அம்மா அன்னைக்கு சொன்னோம், இன்றைக்கி என்ன நம்ம என்ன செஞ்சுக்கிட்டே இருப்போம், இல்லை செய்ய மாட்டோம், வந்துடுவோம். பரவாயில்ல கடவுள் தானே நம்மளை மன்னிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துடுவோம்ல, ஏமாற்றுவோம் கடவுளை. கரெக்டாக அந்த அம்மா பாருங்களேன் ஏமாற்றவே இல்லை, திருப்பி கொண்டு போயிட்டு அங்கேயே விட்ருக்காங்கங்க. விடவும் அவர் அங்கே வாழ்ந்துருக்கிறாரு. அவங்க பிள்ளைய அங்கேயே விட்டுட்டு அந்த அம்மா வந்துட்டாங்க. விட்டுட்டு வரும்போது எப்படி இருந்திருக்கும், ஆனால் அவங்க கடவுள்கிட்ட விட்டுட்டு வரோன்னு சொல்லிட்டு அவ்வளோ நம்பிக்கையாக வீட்டுக்கு போய் அடுத்து நிறைய குழந்த பிறந்திருக்கு அவங்களுக்கு. ஆனால் சாமுவேல் என்ன பண்ணுறாரு, சின்ன வயசுலேருந்து அங்கேயே இருக்கார். இந்த அம்மா எப்போல்லாம் வருஷந்தோறும் போவாங்க இல்லையா, அப்போ அவருக்கு சட்டை துணி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க அவங்களுக்கு. அப்படியே இருந்திருக்காரு. ஒரு நாள் கடவுள் வந்து கேட்டிருக்காரு, சாமுவேலே அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி ஏலி தானே அங்கே போதகர், அவருக்கு கீழே தானே இவர் இருந்திருப்பார். இவர் போயிட்டு ஆண்டவரே நீங்கள் கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாரு. ஏலிக்கிட்ட போய் கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா நான் கூப்பிடலை, நீ போய் படுத்துக்கோ அப்படின்னு. மறுபடியும் கடவுள் கூப்பிட்றாரு, சாமுவேலே அப்படின்றாரு. மறுபடியும் வந்து என்னையா கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா ஏலிக்கு சேவகம் செய்கிறது தானே, ஏதாவது கேட்டிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் வராருங்க. வந்து கேட்குறாரு. கேட்கவும் அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா நீ போ, இன்னொரு வாட்டி உனக்கு அந்த சத்தம் கேட்டுச்சுன்னா ஆண்டவரே நான் அடியேன்னு கேட்குறேன் சொல்லும் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சரி, ஏன்னா ஏலிக்கு தெரியும் இல்லையா கடவுள் தான் பேசுகிறாரு உனக்கு இவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் போய் படுத்துருக்கிறாருங்க. படுக்கவும் மறுபடியும் அதே சவுண்டு கேட்டிருக்கு. உடனே நான் இருக்கேன் அப்படின்னோடனே அவர் சில விஷயங்கள்லாம் அவர்கிட்ட பேசுகிறாருங்க. பேசவும் சரின்ட்டு பொழுது விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனே எந்திரிச்சு வரவும் ஏலி சொல்கிறாரு, நேற்று நைட்டில் ஆண்டவர் உன் கூட பேசினார் இல்லையா, அதில் ஒன்று கூட மறைக்காமல் என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே இவர் என்ன சொல்கிறாரு, அதை எப்படி சொல்கிறது அப்படின்றாரு. இல்லைப்பா நீ எல்லாத்தையும் என்கிட்ட மறைக்காமல் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அவர் உடனே எல்லாத்தையும் சொல்கிறாரு, கடவுள் சொன்னதெல்லாம் அவர்கிட்ட சொல்கிறாரு. பாருங்களேன், ஏலிக்கு கோவமே வரல சாமுவேல் மேலே. ஏன்னா அவங்க பிள்ளைங்கள அந்த இதுலேருந்து தள்ளி விட்டு சாமுவேல் அந்த இடத்துல எடுத்துகிட்டு வர்றாரு. அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. இது போய் அவர்கிட்ட சொல்லியிருந்தோடனே அவர் மனசில் கொஞ்சம் வேதனையை வச்சுக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல கடவுள் தானே சொல்லியிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கங்க. ஆனால் இப்போல்லாம் போய் சொன்னால் கேட்பாங்களா? அதுதாங்க அவர் சொல்லியிருக்கிறாரு. பாருங்களேன்.